என்னாருடைய சிவனியை போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவாக போற்றி அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்குண்டான மார்ச் மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம் ராசி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு உங்களுக்கு பிடித்திருந்த அஷ்டமச்சனி விலகிடுச்சு டோட்டலாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயம் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தொழில் ரீதியாக நண்பர்கள்கிட்ட இது போல் நிறைய அவமானங்கள் விரயங்கள் பலி பாவங்கள் இதெல்லாமே கடந்த ஐந்து வருட காலங்களாக இது எல்லாமே உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் தேதியோட உங்களை விடுவிக்கிறார் வரக்கூடியது இந்த ஐந்து வருட காலங்களும் உங்களுக்கு உண்டான அந்த அனுபவத்தை வச்சு முன்னேறி கொள்வது என்பது உங்களுடைய தனித்திறமை ஜாதகத்தினுடைய அமைப்பு தசாவுத்தி மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா இந்த அனுபவம் மூலமாக பல வெற்றிகளை நிச்சயமாக போகும்போது கொடுத்துட்டு தான் போவார் தசாபுத்தி சரியில்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக செயல்படுத்துங்க செயல்படும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை இப்போ உங்க ராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது சூரியன் தான் இந்த சூரியன் பாருங்க எட்டாம் வீட்டுல இருந்துட்டு இருந்தார் அது பதினாலாம் தேதி வரைக்கும் அப்போ என்ன ஆயிருக்குன்னா மறைமுக பணங்கள் ஏதாவது வந்திருக்கும் பணம் வந்தாலும் கொஞ்சம் குடும்பத்துல அவமானங்கள் கொஞ்சம் பேச்சு பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தார் இப்போ இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினான்காம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறார் அப்ப ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு போனா தந்தை வழி மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு ஒரு பணம் சார்ந்த ஒரு பொருளாதார சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த பதினாலாம் தேதிக்கு மேல நடந்தே தீரும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை ஒரு விஷயம் ரெண்டாவது பாருங்க உங்களுக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டாம் சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் வீட்டுல நிக்கிறார் உங்க ஜாதகத்துல சொல்றோம் புதன் வக்ரமாகிறார் இந்த மாசம் உங்க ஜாதத்துல சுக்ரன் வக்ரமா இருக்கான்னு பாருங்க தனிப்பட்ட ஜாதகத்துல வக்ரமா இருக்கான்னு பாருங்க அதே போல புதன் வக்ரமா இருக்கான்னு பாருங்க இப்ப புதன் உங்க ஜாத வக்ரமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முயற்சிகள் கை கூட்டி ஜெயிப்பீங்க ரொம்ப வருஷமா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இளிமுறை ஆயிட்டே இருக்குது நடக்குமா நடக்காதா இந்த விஷயங்கள் நம்ம கை வந்து சேருமா அப்படிங்கிறது ரொம்ப வருஷமா இழுபறி ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னா இந்த மாதம் அது உங்க கை வந்து சேரும் அதுல மாற்றம் கிடையாது அதே போல அவரே பன்னிரெண்டாம் அதிபதி மாக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றது அதே போல பாருங்க பயணங்கள் மூலமாக பண வரவு பயணங்கள் அதாவது வெளிநாடு போறீங்க வெளியூர் போறீங்க வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்றீங்க ஏதாவது ஒரு வழியில தடைகள் ஆகிட்டே இருக்கு அப்படின்னாலும் கூட இந்த புதன் வக்ர காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஏன்னா நீசமாகி ஒரு கிரகம் வக்ரமாகி விட்டால் உச்ச அடைந்தே தீரும் நாம வந்து மேக்ஸ் போடீங்களா பிளஸ் இன் ஃபார்முலா இருக்கு இல்லையா அதே போலதான் நீசமான வலுவிழந்த ஒரு கிரகம் இன்னொரு வக்ரகிதிகள் அடையும் பொழுது நிச்சயமாக அது உச்ச பலனை அடைந்தே தீரும் அப்படிங்கறதுல மாற்றமே கிடையாது அப்ப வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வக்ரமாக இருந்தாலும் இல்லாட்டியும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க இந்த மாதம் நடந்தே தீரும் ஒருவேளை உங்க ஜாதகத்திலேயே நீசம் பெற்று வக்ரமானாலும் சரி அல்லது வக்ரமாக இருந்தாலும் இது நூத்துக்கு இருநூறு சதவீதம் நீங்க எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்துல கண்டிப்பாக இலுபுறியாக இருந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்தது பாருங்க சுக்ரன் இந்த சுக்கரன் யாரு நாலு மற்றும் பதினொன்றாம் அதி அவர் வந்து உங்களுக்கு வக்ரம் ஆகிறார் அப்ப நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி வக்ரம் ஆகும் பொழுது வீடு புதிய வண்டிகள் வாங்குறது எதிர்பார்த்த அதே லாபங்கள் கிடைப்பது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படி உங்க ஜாதத்துல வக்ரம் இல்ல அப்படின்னாலும் கூட பரவாயில்லை ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பா நடந்தே தீரும் ஆனா பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பணம் இழந்துடாதீங்க பெரிய லாபத்தை எதிர்பார்க்காதீங்க யாராவது வந்து பணம் கேட்குறாங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணி அந்த பிஸ்னஸ் பண்ணலாம் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அதில் பெரிய லாபங்கள் வரும் அப்படின்லாம் சொன்னால் இந்த மாதம் மட்டும் அதையே தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பு ஏன்னா இந்த மாதம் முழுவதும் சுக்கரன் வக்ரமாக தான் இருப்பார் உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க வக்ரமாக இருந்தால் நீங்கள் நினைச்சதை விட பெரிய மடங்கான ஒரு நல்ல விஷயங்களை கண்டிப்பாக இந்த சுக்கரன் கொடுத்து கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை அடுத்தது பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் அந்த செவ்வாய் யார் உங்கள் ஜாதகத்துக்கு அந்த மற்றும் பத்தாம் அதிபதி பன்னெண்டு நிற்கிறார் அங்கே ஒரு மாசம் இருக்க போறார் அஞ்சாம் அதிபதி பன்னெண்டுக்கு போச்சுன்னா குழந்தைங்களை ஏதாவது வெளிநாடு அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னா அதை வந்து இந்த மாசம் நீங்க ட்ரை பண்ணிக்கோங்க குழந்தைங்க வெளிநாடு அனுப்புறீங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றீங்க உங்க தொழில் உங்க குழந்தைக்கு கொடுக்குறீங்க அதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம் ஆனா பத்தாம் அதிபதி பன்னல்ல இருக்கும்போது தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் இருக்கிற தொழிலை வச்சு கொண்டு போகலாம் பெரிய லெவலில் கொண்டு போய் பண்ணணும் அப்படிங்கிறது வேண்டாம் அப்ப என் பத்துனா தொழில் அவர் பன்னெண்டுக்கு போய் மறையும் பொழுது தொழில் மறைஞ்சு நிற்குதுன்னு தான் அமைப்பு அப்போ தொழில வருமானமே இப்ப கம்மி முதல் போன பிஸ்னஸ் லெவலுக்கு முதல் போன ஒரு வருமானம் இப்ப இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் மாதம் முழுவதும் அப்படிதான் இருக்க போகுது அதனால தொழில் ரீதியாகவும் அதே போல குடும்ப குடும்ப ரீதியாக குடும்ப ஒற்றுமை ரீதியாக கொஞ்சம் ஹேண்டில் கொஞ்சம் பண்ணிக்கோங்க செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆனால் இரண்டாம் சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதி ஒன்பதுல அணிக்கும் பொழுது குடும்பத்தை புதிய குடும்பம் திருமண வரன் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அதுலேயும் மாற்றங்கள் கிடையாது அடுத்தது பாருங்க உங்களுடைய ஜாதகத்துக்கு சனி பகவான் இந்த சனி பகவான் நான் சொல்லிட்டேன் மாதம் ஒன்பதாம் தேதி ஆக போறார் அடுத்தது குரு அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்க ஜாதத்துக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகி பதினொன்றில் நிற்கிறார் அப்போ ஒன்பதுக்குடையவர் பதினொன்றில் ரெண்டாம் அதிபதி ஒன்பதில் கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்கள் அல்லது அப்பா மூலமாக வரக்கூடிய வருமானங்கள் இதெல்லாம் கொஞ்சம் மூவ் பண்ணிங்கன்னா வந்தே தீரும் ஒன்பது பதினொன்று தொடர்பு ஏற்பட்டாலே உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் உயர் சார்ந்த விஷயங்கள் படித்த வேலை வாய்ப்புகள் ஏன்னா உங்க ஜாதகத்துல பாருங்க உங்க ஜாதகமோ அல்லது உங்க குழந்தைகள் ஜாதகத்திலேயோ புதன் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னாலோ அல்லது புதன் பக்கரமாக இருக்குது அப்படின்னாலோ ஒன்னா படிப்பு தடை ஆயிருக்கும் ஜாதகத்திலேயே அல்லது படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைச்சிருக்காது அல்லது படிப்பு தடையானதுக்கு பின்பு மீண்டும் படித்தது அப்போ மீண்டும் படிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு அந்த படிப்பு மூலமாக கொஞ்சம் வேலை வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது புதனும் ராகு சேர்க்கை இருந்தாலும் நடக்கும் அதே போல புதன் வக்ரமாக இருந்தால் நடக்கும் புதன் நீசமாக இருந்தால் நடக்கும் இதுதான் வந்து புதனுக்குண்டான விஷயம் அப்போ இது எல்லாமே நடக்குதே இந்த மாசம் அப்போ உங்க ஜாத இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க புதன் ராகு சேர்க்கை அதே போல பாருங்க புதன் வக்ரம் ஆகுறது புதன் நீசம் ஆகுது இப்படிலாம் இருந்தால் கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க உங்க குழந்தைகளுக்கு இன்னு இருந்தா கொஞ்சம் படிப்பு பெருசா போட்டு நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம் இன்னும் கொஞ்சம் ஒர்க் போட்டு படிக்க சொல்லுங்க பட் மார்க் குறையிறது இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் முன்ன இருக்குமே தவிர மற்றபடி புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயத்துல கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க கடகராசி அன்பர்களே அதே போல அடுத்தது பாருங்க உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பதினாலாம் தேதிக்கு மேல போனாலும் கூட சூரியன் ராகுவோட சேருவார் அதே போல சனி போய் உங்களுக்கு சூரியனோட சேர்றது இதெல்லாம் கடுமையான பித்திரு வழி தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாமே கடுமையான பித்திரு தோஷம் உள்ள குழந்தைங்களாதான் பிறக்கும் அந்த மாதிரி கருமாவை வாங்கிதான் பிறக்கும் அது வேற வழி இல்லை மாற்றமும் கிடையாது இது இயற்கை ஆனால் அதற்குள்ளான நிவர்த்தி அப்படிங்கறது நம்ம செய்து கொள்ளும் பொழுது அது ஓரளவுக்கு அந்த பரிகாரங்கள் மூலமாக வழிபாடுகள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனையை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அதே போல சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்க ஜாதில சனி சூரியன் சேர்க்கை இருக்கான்னு பாருங்க அப்படி இருந்தா கவர்மெண்ட் வேலை உறுதி அதுல மாற்றம் இல்லை அப்படி கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது உறுதி அதுலேயும் மாற்றம் இல்லை ஆனால் ராகுவோட சேரும் பொழுது கொஞ்சம் ஏமாற்றத்தோட நடக்கும் அப்படிங்கிறது அமைப்புண்டு அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பணம் சார்ந்த விஷயத்திலையோ ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை ஏமாத்தி கொஞ்சம் பணம் ஏதாவது ஒரு விரயத்தை கொடுப்பாங்க அல்லது உடல் ரீதியா சுக்கிரன் ராகு உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும் பெண்கள் ரொம்ப கவனமா இருந்து பெண் குழந்தைகளை கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க ஒரு ரெண்டு மாசம் மே மாசம் வரைக்கும் மே த ராகு இங்க கீழ இறங்குற வரைக்கும் மே பதினெட்டு வரைக்கும் பெண் குழந்தைகளையும் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு சூரியன் சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வேலையில பிரச்சனைகளை கொடுக்கும் அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல தொழில் ரீதியாக உங்க தொழிலிருந்து கீழே உங்களுடைய தொழிலிருந்து கீழே வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் உங்களுடைய வேலையாட்களாக இருக்கலாம் அவர்கள் மூலமாகவும் அல்லது சூரியனுங்கிறது உங்க தொழிலிருந்து உயர் அதிகாரிகளாக இருக்கலாம் அவங்க மூலமாகவும் பிரச்சனைகளை கொடுக்கும் போறீங்க வேலை செய்யறீங்க வர்றீங்க சொந்த தொழில் பண்றீங்களா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் இருக்கிறது என்னமோ அதை கடந்து போய்க்கோங்க ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேர்க்கையா இருந்தாலும் நேரங்காலங்கள் அப்படிங்கிறது சாதாரணமாவே இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இல்லை சோ அதனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க கடகு ஏன்னா இப்போதான் நீங்கள் வந்து கட்டச்சனில இருந்து வெளியே வந்திருக்கிறீங்க ஸோ மறுபடியும் ஒரு ரெண்டு மாத காலங்கள் நேரம் சரியில்லை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க அப்பா அப்பா உறவுகள் மூலமாக கொஞ்சம் மன வேதனையும் மனக்கலக்கங்களும் ஏதாவது ஒரு கர்மாவில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் கூட ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறதா இந்த மாதத்தினுடைய பலன் இருப்பினும் தனஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வழியில பண வரவுகள் உண்டு அப்படிங்கறத எடுத்துக்கலாம் முழுக்க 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 கால பைரவரை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள் அவருடைய காலை கெட்டியே பிடிச்சிக்கோங்க இந்த ரெண்டு மாதம் காலபைரத்தை விட உங்களை இந்த மாதமும் அடுத்த மாதம் மூன்று மாதத்திற்கு காப்பாற்றுறதற்கு வேற தெய்வங்கள் கிடையாது ஸோ மூன்று மாத காலங்கள் கண்டிப்பாக பைரவருடைய வழிபாடு அது இந்த மாதம் முக்கியமாக பைரவர் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு புதன்கிழமை சனிக்கிழமை பைரவர் வழிபாடு இவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த ஒரு நான்கு வாத நான்கு வார காலங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அவர்களுடைய வழிபாடுகளை தொடர்ந்து செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தினுடைய பரிகாரமாகும் கடகராசி முழுக்க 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 கொஞ்சம் எதை செய்தாலும் யோகமும் உண்டு அதற்குண்டான பின்னாடி கொஞ்சம் டிராபேக்கும் உண்டு யோசிச்சு பண்ணுங்க இந்த கிரக சேர்க்கைகள் உங்க ஜாதகத்தில் இருந்தால் அப்படி இல்லைன்னா நார்மலாக போகக்கூடிய ஒரு அமைப்பும் தசாபுத்தி நல்லா இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்புலம் தில்லியம்பரம் ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளே சரணம்